World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
பாரம்பரிய ஜோதிடர் மகுடஞ்சாவடி திரு MS Saravanan அவர்கள் பண வரவு அதிகரிக்க எளிய பரிகாரங்கள் என்கின்ற தலைப்பில் ரொம்ப அதிகமான நேரம் பேச போகிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பணம் இல்லையா, நிறையா விஷயங்கள் சொல்லுவாருன்னு எதிர்பார்க்குறேன். பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் நான் வணங்கும் வராகி அம்மனையும் போற்றி இந்த சிற்றுரையை தொடங்குகிறேன். 45வது கருத்தரங்க ஜோதிட மீட்டிங்க்கு எம்மை அழைத்ததற்கு குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்களுக்கும், நந்தகுமார் ஐயர் அவர்களுக்கும், தனபாக்கியம் மேடம் அவர்களுக்கும், ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி முத்துப்பாண்டி அவர்களுக்கும், கதிரண்ணார் அவர்களுக்கும், கணேஷ் அவர்களுக்கும், மாணிக்கம் ஐயா அவர்களுக்கும், சதயம் சண்முகராஜா அவர்களுக்கும், அனைவர் அருள்ராம் ஐயா அவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக்கொண்டு என்னுடைய இதை தொடங்குகிறேன் பேச்சை. அதாவது வருமானம் அதிகரிக்க பார்த்திங்கன்னா சில சில சூட்சமங்கள் இருக்குது. 2ஆம் பாகம் 11ஆம் பாகம் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அது சரியான முறையில் நம்ம கையானோம்னு வச்சுங்க, அந்த பாவத்தை இயக்கலாம். இப்போ மேச ராசி மேச லக்னம் இருக்கிறவங்க கம்பல்சரி பார்த்திங்கன்னா 2ஆம் இடம் என்ன வருங்க? சுக்கிரன் வருவார். 11 என்ன வருவார்? சனி பகவான் வருவார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, சுக்கிரன்னா மனைவி, பொருள், இந்த இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களும் சரி லக்னக்காரங்களும் சரி, இது வந்து பார்த்திங்கன்னா நாள், திதி, யோகம், கரணம் எல்லாமே கலந்து வரும். இப்போ ராகு கேது பயிற்சி வரப்போகுது, எல்லாமே மக்கள் பயந்துக்கிட்டு இருப்பாங்க. ஐயா இப்போ ராகு கேது பற்றி சொல்லிட்டாரு, அடுத்து சனி குரு எல்லாம் வருது. அதனால் கம்பல்சரி அவங்கவுங்க குடும்ப ஜோதிடர் இல்லை யாரோ ஒரு ஜாதகம் போய் பார்த்து இந்த பலனுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சுக்கிங்க, அது நல்லது. ஒரு 6 மாதம் விட்டுட்டு அப்புறமேல ஐயோ இது போச்சே அப்படியே போச்சே அப்படின்னு யாரும் புலம்ப வேண்டாம். எல்லாத்துக்கும் ரெமடி இருக்குது. அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டோம்னு வச்சுங்க, அந்த விடையை வந்து சரியாக போகலாம். புரியுதுங்களா? விட்டுருவாங்க ஒவ்வொருத்தர், எனக்கு என்ன ஒன்றுக்கு ஒன்றும் இல்லைப்பா அவர் சொல்லிட்டாருப்பா அப்படிம்பாங்க. உங்களுடைய லக்கணத்தில் சார் சொன்ன மாதிரி சொன்னாங்களே, லக்கணத்தில் மாறலாம், அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், திதி சுனியத்தில் மாட்டியிருக்கலாம், நட்சத்திரத்தில் மாட்டியிருக்கலாம், எதில் நடக்குன்னு தெரியாது. உடம்புல பார்த்தீங்கன்னா வியாதி என்ன நோயின்னு சொல்ல முடியுமா? டாக்டர் போனால் முதல்ல ஊசி போடுவார், அடுத்தது ஒரு எக்ஸ்ரே எடுத்தலாமாரு, ஐயோ இன்னும் ஒரு நுணுக்கமான ஒரு எக்ஸ்ரே ஒன்று எடுக்கணும் அப்படிம்பாரு. உள்ளே போய்கிட்டே இருப்போம். அதே மாதிரி ஜாதகமும் அதே மாதிரி தான். ஒவ்வொன்றும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி பண்ணால் தான் உள்ளே போய்கிட்டே இருக்க முடியும். அது மாதிரி ஒவ்வொன்றா சொல்கிறேங்க, அப்படியே நோட் பண்ணிங்க. இப்போ மேச ராசி மேச லக்கணக்காரங்க 2ஆம் இடம் வந்து சுக்கிரன், 11 சனி. அப்போ மனைவி வெள்ளி பொருள் இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கி வைங்க. அது வெள்ளிக்கிழமை நாள், அதான் முன்னே சொன்ன நாள் கிழமையெல்லாம் பார்த்துக்குங்க. அது நீங்கள் வாங்குகிற நாள் வந்து நம்மளுக்கு அது சாதகமாக இருக்குதா, அந்த நட்சத்திரம் நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்குதா, இது எல்லாமே பார்த்துக்குங்க. இப்போ மேச ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கு எப்பயுமே டீ இதெல்லாம் வாங்கி தரணும். ஏதோ ஒரு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எப்போ தான் அந்த வருமானம் பிரபஞ்சத்துக்கு நம்ம ஒன்று கொடுத்தாதான் ரிட்டன் நம்மளுக்கு கிடைக்கும். இது செய்யணும். அதே சுக்கிரன் வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க இல்லை சுக்கிர பகவான் அதுக்குரியவங்க இருக்கிறவங்க, ரிஷபராசியில் இருக்கிறவங்க, புதன்னா திருநகை ரெண்டாம் இடமா வரும். அதே 11ஆம் இடம் பார்த்தீங்கன்னா மீனம் குருவாக வருவார். அப்போ நம்ம கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு இல்லை நம்மளோட வயது முதியவர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கரெக்டான முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கணும் நம்ம. புரியுதுங்களா? அடுத்தது புதன் மிதுனம். மிதுனம் பார்க்கும்போது சந்திரன். சந்திரன்னா அம்மா. அப்போ அம்மானா பெரியவங்க எல்லாமே கணக்கு வச்சுக்கணும். நீங்கள் லேடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்மான்னு கணக்கு வச்சுக்கணும். இப்போ செவ்வாய், செவ்வாய்னா மூத்த சகோதரர்கள், இவங்களை 11ஆம் இடம். அப்போ செவ்வாய் மூத்த சகோதரர் இருந்தாருன்னா அவருக்கு தகுந்த உதவிகள் அவர்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் செஞ்சாலும் சரி, கரெக்டான முறையில் நீங்கள் செஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம வீட்டுக்கு வரீங்க, கடகத்துக்கு வரீங்க. கடகத்தில் வந்தீங்கன்னா சூரியன் அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க பண்ணிக்கணும். அதே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வருது. அப்போ அப்பாவுடைய மகள்கள் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் அதை உதவி செய்யலாம். செஞ்சிங்கன்னு வச்சுங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலான்னு வச்சிங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி வீடு. கன்னி வீடு பார்த்தீங்கன்னா புதன். புதனுக்கு 2ஆம் இடம் சுக்கிரன். 11ஆம் இடம் பார்த்தீங்கன்னா சந்திரன் வருவார். ரெண்டும் பார்த்தீங்கன்னா சகோதரி தாய் பெண் இது. அந்த மாதிரி ஒரு ஒரு முறைகளை நீங்கள் பார்த்து பண்ணிங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த மாதிரி வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மனிதர்களுக்கு நோய் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல நோயின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் அப்படி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன நிவர்த்தி பண்ணால் நோயிலிருந்து விடுபட்டாவே வருமானம் நம்மக்கிட்ட இருக்கும். ஹாஸ்பிட்டலில் போய் இன்றைக்கி பணம் கொட்டுறவங்க தான் அதிகம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அப்படியே சொல்கிறேங்க, குறிச்சிங்க. அஸ்வினி, மகம், மூலம், இது கேதுனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து 6வது நட்சத்திரம்னு அப்படியே சொல்லிட்டு வரங்க. ஒவ்வொரு இதாக சொல்லிடுறேன், அது நீங்கள் அப்படியே பண்ணிக்கங்க. ஒரு இது ரெண்டு இது மட்டும் சாம்பிளுக்கு சொல்லிடுறேன். அஸ்வினி, மகம், மூலம் இருக்கிறவங்க துர்கா தேவிக்கு உளுந்து வடை தானம் படைச்சிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வரவங்களுக்கு தானமாக கொடுத்துக்கிட்டு இருங்க. பரணி, பூரம், பூராடம் இவங்க வந்து சிவன் கோயிலுக்கு சுண்டல் அபிஷேகம் பண்ணி ஒரு அர்ச்சனை பண்ணி சுண்டல் நைவேத்தியமாக கொடுங்க.
கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இவங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு புளியோதரை சாதம். இது நோட் பண்ணிக்கிங்க. நான் எப்படின்னு ஒரு ரெண்டு சொல்லிடுறேன், கடைசியாக சொல்லிடுறேன். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் பெருமாள் கோயிலுக்கு மிளகு சாதம், மிளகு சாதம். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இவங்க விநாயகருக்கு வந்து பயிர் வகைகள், என்ன பயிர் வகைகள்னாலும் நீங்கள் செய்யுங்க, செஞ்சு தானமாக கொடுங்க. திருவாதிரை, சதயம், சுவாதி மகாலட்சுமிக்கு சர்க்கரை பொங்கல். புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி சிவன் கோயிலுக்கு தேன் அபிஷேகம் தானமாக அது பண்ணிவிட்டு அப்படி தானமாக கொடுக்க வேண்டியதுதான். பூஷம், அனுசம், உத்திரட்டாதி இது பார்த்திங்கன்னா வராகி அம்மனுக்கு மாதுளை பழம். ஆயிலியம், கேட்டை, ரேவதி முருகருக்கு வந்து பால். நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இந்த கிரகத்தை நோட் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆறாவது நட்சத்திரம் என்ன வருவாருங்க? திருவாதிரை வரும். திருவாதிரை. அப்போ மகாலட்சுமிக்கு சர்க்கரை பொங்கல் பண்ணணும். இதே வந்து பரணிக்கு யார் வருங்க? புனர்பூசம். சிவன் கோயிலுக்கு தேன் பண்ணுறீங்க. இதே கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பூசை வரும், வராகி அம்மனுக்கு மாதுளை பழம். இப்போ பக்கத்தில் கோயில் இல்லைனாலும் வீட்லேயாவது படிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. எப்பயுமே குடும்ப உறுப்பினர்கள் தயவு செஞ்சு தராதிங்க, அது பலன் பலிக்காது. இல்லாதவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் பலன் உண்டு. என்னன்னா நம்ம மக்கள் என்ன தெரியுமா செய்வாங்க, ஐயோ இவ்வளோ இது செஞ்சிட்டோம்பா, யாருப்பா இது பண்ணுறது, அது எடுத்துகிட்டு வந்து தயவு செஞ்சு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும், தனவரவு கிடைக்கும், அவங்க வாழ்த்துறது தான் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி உறவு முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தெரியும் உங்களுக்கு, எப்படின்னு தெரியும், நம்ம சொல்ல தேவையில்லை. உறவு முறைகள் எல்லாம் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு விரோதி யார் சொல்லுங்கள்? நம்ம உறவு முறை தான். டேய் அவன் நல்லா வாங்கிட்டாயா, அவன் கார் வாங்கிட்டாயா அப்படிம்பாங்க. அதனால் இது வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ நட்சத்திரம் போகிறீங்களா இல்லை வேறு விளக்கம் என்னாச்சும் சொல்லுங்களேன், இந்த நட்சத்திரத்தை பற்றி வேறு என்ன சொல்லுங்களா? இப்போ மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு எது வருங்க? அதே சுவாதி தான் வரும், அதே தான் இது பண்ண போகிறோம். அது கான்செப்ட் அதே தான், அப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா சரியாக போயிடும். இப்போ பெண்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விரதம் இருந்தேன்னு வச்சுங்க, அது குறிச்சிங்க. பெண்களுக்கு விரதம் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல பலன். ஞாயிற்றுக்கிழமை இருந்தீங்கன்னா தீராத நோய் இருந்து விடுபடலாம். பெண்கள் விரதம் இருந்தா, பெண்கள் 7 நாளைக்கு 7 விரதம் சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை பெண்கள் விரதம் இருந்தாங்கன்னா தீராத நோய் வீட்டில் இருக்குன்னு வச்சுங்க, லேடிஸுங்க விரதம் இருந்தாங்கன்னா அந்த நோய் சீக்கிரம் குணமாக வாய்ப்புகள் உண்டு. திங்கக்கிழமை இருந்தீங்கன்னா கணவன் மனைவி பரிபூர்ண பொருத்தம், அதாவது எந்த பேச்சு அந்யோன்யமாக இருப்பாங்க.
செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை பலமாகும். புதன்கிழமை வந்து அறிவு, நாணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்கும். வியாழக்கிழமை வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வியாழக்கிழமை இருந்தாங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை குடும்பத்தில் வந்து ஒற்றுமை இதெல்லாம் அன்றைக்கி சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னையெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா லேடிஸுமே எனக்கு தெரிஞ்சு எல்லா நாளுமே விரதம் இருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மேக்சிமம் இருந்திருக்கிற அந்த காலத்தில் பார்த்துருப்பீங்க. இப்போ யாரும் இருக்கிற மாதிரி கிடையாது. அது வேணால் உண்மையை சொல்லுவேன் நான், யாரும் கிடையாது. ஆனால் இருந்து பாருங்கள், கண்டிப்பாக பலன் உண்டு. சனிக்கிழமை முன்னோர்கள் செஞ்ச கர்மா வந்து கண்டிப்பாக குறையுங்க. கர்மா வந்து எப்படி வேணாலும் பண்ணலாம், முன்னோர்கள் செஞ்ச கர்மா குறையும். அதனால் அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ வெளிநாடு போகணுன்னு நிறைய பேர் விஷா கிடைக்கணும் இந்த மாதிரி முயற்சி போடுவாங்க. பசங்க படிச்சுட்டாங்க வெளிநாடு போகணும் அப்படின்ட்டு. சென்னையில் இருக்கிற முருகர் கோயில் ஒன்று இருக்குதுங்க, திருப்பூர் முருகன் கோயில், கந்த சஷ்டி இது. அந்த கோயிலுக்கு போயிங்க, அர்ச்சனை பண்ணி விசா கிடைக்கணும் இல்லை வெளிநாடு போகணுன்ட்டு அர்ச்சனை பண்ணிங்கன்னா சீக்கிரம் கிடைக்கும். அது வந்து ரெகுலராக ஒரு 3 ட்ரிப்போது 6 ட்ரிப்போது உங்களுடைய 11வது லக்கணத்துலேருந்து 11வது நட்சத்திரம் எது வருதோ நடு நட்சத்திரம் அது அல்லது 12வது இடம் அந்த இது பார்த்து அறிஞ்சு ஒரு ஜோதிடரை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அர்ச்சனை பண்ணிங்க. அந்த கிழமையில போய் பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு செஞ்சிங்கன்னா பண வரவு உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு ராமாயணம் மேக்சிமம் படிங்க. இல்லை டிவியில் இப்போ நாடகம் வருது, யூடியூப்பில் போட்டால் வருது. திருவாதிரை நட்சத்திரம் வர அன்னைக்கு இது பாருங்கள். சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு கந்த சஷ்டி பாடல் கேளுங்க. சதய நட்சத்திரம் அன்னைக்கு குரு பகவானிய ஸ்லோகம் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன்னா நம்மளுக்கு வலது கண் சொல்லுவோம், சந்திரன்னா இடது கண் சொல்லுவோம். எப்பயுமே முக்கியமாக கண் பாதிப்பு சீக்கிரம் வந்துச்சுன்னா உங்களுடைய பொருளாதாரம் ரொம்ப வந்து வரப்போகுதுன்னு அர்த்தம், அறிகுறி. ஒரு கண்ணு துடிக்கும் பாருங்கள், கண்ணு பார்த்தீங்கன்னா துடிக்கும், வலது கண் பாருங்கள் டக்கு டக்குன்னு துடிச்சிட்டே இருக்கும். அப்படின்னா அப்பாவால் எதனால் அந்த வகையில் ஏதாவது ஒரு செலவு வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதனால் கண்களுக்கு எப்பயுமே முக்கியத்துவம் கொடுங்க. இது எப்பயுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி இப்போ நிறையா இருக்குது. அதுக்கு என்ன செய்யலான்னா குளிக்கும் போது இந்த படிகாரக்கல் போட்டு குளிங்க. இல்லை அரிசி மாவு இருக்குல்ல, படிகாரக்கல் கண்ணு, படிகாரக்கல் ஃபேஸ் வாஷ், அரிசி மாவு அதில் கூட நீங்கள் பண்ணலாம். இல்லை பன்னீர் இருக்குல்ல, பன்னீர் போட்டு நீங்கள் குளிச்சிங்கனாலும் அந்த கண் திருஷ்டி ஃபுல்லாக விலகும்.
அதே மாதிரி சந்திரன் வழிபாடுங்க. சந்திரன் வந்து பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் யார் யாருக்கு நல்லா இருக்குதோ அவங்களாம் சந்திரன் வழிபாடு கட்டாயம் பண்ணுங்க. அது சிறப்பான வழிபாடாக இருக்கும். அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னாங்க எந்த ஒரு விஷயமும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. எந்திரிச்சோன்னே பூமி தொட்டு வணங்கிட்டு வெளியே வந்து உங்கள் இஷ்ட தெய்வமோ எதையோ வணங்கிட்டு, எனக்கு இந்த நாள் சிறப்பாக அமையணும், இந்த வாரம் எனக்கு சிறப்பாக அமையணும், இந்த மாதம் சிறப்பாக அமையணும் அப்படின்னு வேண்டிங்க. இது ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. எந்திரிச்சோன்னே ஒவ்வொருத்தர் உள்ளங்கை பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கு அஸ்த நட்சத்திரக்காரங்க 22ஆம் நட்சத்திரக்காரங்க பார்க்கக்கூடாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கிங்க. அஸ்த நட்சத்திரம் ஜென்ரலானது. ஏன்னா காலபுருஷத்தை தூரியும் பாருங்கள், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதை பாருங்கள், அந்த இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா அஸ்தங்கிறது உள்ள கை, ஒவ்வொருத்தருக்கு அது பாதிப்பாக இருக்கும். அது தெரிஞ்சுக்கிட்டு அது பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க. இது ரெகுலராக பண்ணும்போது சரியாக போயிடும். அதே மாதிரி வீட்டு வாசல் முன்னாடி ஒரு கப்பில் உப்பு, மஞ்சள், சிகப்பு போட்டு ரெகுலராக வைங்க. ஏன்னா நிறையா வந்து திஷ்டி இதெல்லாம் வரும், கெட்டவங்க நல்லவங்க எல்லாம் வருவாங்க. அது ரெகுலராக வச்சுக்கிட்டு இருங்க. அதேமாரி உங்கள் பணப்பெட்டியில் எப்பயுமே பச்சை கற்பூரம் நம்ம கணேஷ் கிட்ட இருக்குது. நீங்கள் புக்கு கணேஷ் கிட்ட போனீங்கன்னா பாக்ஸ் இருக்குது, விற்கிறாருங்க. பச்சை கற்பூரம், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், ஒரு பச்சை துணி, உங்கள் பீரோ, உங்கள் கல்லாப்பெட்டி, தொழிற்ஸ்தானம், இது எல்லா இடத்துலையுமே வைங்க. இது பண வரவு வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. எங்கே போனாலும் சரி நீங்கள் கூட எடுத்துகிட்டே போங்க. கூட ஒரு மல்லிப்பூ, நல்லா வாசனையாக இருக்கிற மல்லிப்பூ, பூ வந்து எப்பயுமே மணமாக இருக்கிற பூ தான் பண ஈர்ப்புத்தன்மை அதிகம். சுக்கிரன் அங்கே தான் இது பண்ணுவார். அதனால் நீங்கள் அந்த இது செய்யுங்க. அதேமாதிரி செவ்வாய்க்கேது கிரகச்சேர்க்கை இருக்கிறவங்க எள்தானம் செய்யுங்க. இல்லையா பழனி தண்டாயுதபாணி கோயில் இருக்கு இல்லைங்க, காலையில் விஸ்வரூப தரிசனம், காலையில் 5 மணிக்கு முதல்ல இது விஸ்வரூப தரிசனம், 100 ரூபா டோக்கன் நினைக்கிறேங்க. ஒரு குறிப்பிட்ட பேர் தான் உள்ளே விடுவாங்க. அந்த விஸ்வரூப தரிசனம் பாருங்கள். அதாவது செவ்வாய் கேது இருக்கிறவங்க அது செய்யுங்க. அதே மாதிரி வெந்தயம் வந்துங்க பண ஈர்ப்பு கொஞ்சம் அதிகம். வெந்தயம் வந்து ஒரு பச்சை துணியில், பட்டு பச்சை துணி, சும்மா ஒரு கர்ச்சி பளவில் எடுத்துங்க. அது மடித்து உங்களுடைய பீரோ எங்கே பணம் வர வருதோ அந்த மாதிரி வேங்க. ஏன்னா நட்சத்திர பிரகாரம் ஒவ்வொருத்தருக்கு பீரோலாம் வந்து சூட்டபிள் ஆகாது. இப்போ பூரட்டாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 7வது நட்சத்திரம் 22வது நட்சத்திரம் வரவங்களுக்கு அது சூட்டபிள் ஆகாது. என்னென்னா அவங்களுக்கு வதைத்தாரை, அதனால் அந்த இடத்துல வைக்க வேண்டாம். நீங்கள் போகும்போது பர்ஸில் கூட வச்சுட்டு போவாங்க. இன்றைக்கி அந்த இடத்துல ஒரு மரத்தில் கேட்க போகிறோம், ஒரு வசூல் பண்ண போகிறோம் அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரும். அதே மாதிரி குழந்தைங்க படிப்புன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பெருமா கோயிலுக்கு துளசி மாலை போட்டு ஒரு அந்த பொண்ணு பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. படிப்பு அவங்களுக்கு நல்லா வரும், படிப்பு நல்லா வரும்.
அதே மாதிரிங்க வீட்டில் எப்பயுமே வாரம் டெய்லியுமே வீட்டை வந்து க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி நைட்டு சாப்பிட்றீங்கல்ல அந்த தட்டுலாம் ரெகுலர். ஏன்னா இது வந்து வருமானம் வரத்துக்கு. ஏன்னா ஒருத்தர் சாப்பிட்டு என்ன செய்வாங்க, நிறையா சேர்ந்து போச்சு நாளைக்கு பண்ணிக்கலாம். துணி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு நாள் துவைச்சிடணும். இன்றைக்கி முடியாத காரணத்தினால் நீங்கள் வந்து ரெகுலராக அதுவும் பண்ணிக்கிட்டு இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு பணம் வந்து வரும். அது வீட்டு முன்னாடி தயவு செஞ்சு எந்த பொருளையும் வைக்காதீங்க. ஏன்னா லட்சுமி கடாசகம் நம்ம எந்திரிச்சோன்னு என்ன சொல்லுவோம், மூதேவியெல்லாம் பார்க்கக்கூடாது, மூதேவிகள்லாம் உள்ள ஒரு நல்ல விஷயம் பார்க்கணுன்னா இதெல்லாம் பண்ணுன்னு வச்சிங்களேன். இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி கேது தசை கேது புத்தி நடக்கிறவங்க, அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தை பிறந்தவங்க சிவன் கோயிலுக்கு இளநீ இருக்கு இல்லைங்க, செந்தேரி இளநீ செங்கலரில் இருக்கும். அந்த இளநீ வந்து தானம் அல்லது அர்ச்சனை இது பண்ணுங்க. உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க, சிறப்பான இருக்கும். வேறு எப்பயுமே ஒரு நல்ல விஷயத்தை வந்து வீட்டுக்குள்ளே பேசுங்க, மற்ற விஷயங்களை வெளியில் பேசுங்க. அதேமாதிரி டிவி பார்க்கும், டிவி நாடகம் பார்க்குறீங்கள, அந்த நாடகம் பார்க்குறத மேக்ஸிமம் குறைச்சிக்கிங்க. அது குறைச்சிக்கினாவே எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து வந்துடும். ஏன்னா சீரியலில் எனி டைம் பார்த்தீங்கன்னா சோகம், முன்னையெல்லாம் காமெடி வாரத்தில் ஒரு நாள் தான் பார்த்துருந்தோம், ஒளியும் ஒளின்னு ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒளியும் ஒளியும் ஓடிக்கிட்டு இருக்குது. டெய்லியும் வந்து நாடகம் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அது கெட்ட செய்திகள் தான் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அந்த வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அது ஃபேமிலியோடு தான் பார்க்கறது, சாப்பிட்றது கூட இல்லை, இந்த ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கறது. அதனால் அந்த பழக்கத்தெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி நல்லா சிரிப்பானது கலகலன்னு பாருங்கள். சந்தோஷமாக இருந்தோம்னா பிரபஞ்சம் நம்மளுக்கு நல்ல முறையில் கொடுக்கும். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஜோதிட பிரபஞ்ச குழு தலைவருமான தினேஷ் மீண்டும் ஒருவன் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம் ஐயா. ஐயா, ஃபோன் நம்பர் 9788745777.
பணவரவு அதிகரிக்க எளிய பரிகாரங்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம மகன் சாமுடி MS Saravanan ஐயா ஒரு நேரம் உங்கள்கிட்ட அவருக்கு உரிய பாணியில் உங்களுக்கு விளக்கங்களை கொடுத்தாரு. அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்தி நமது அருண்ராமண்ணன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.